ம்,
என்னம்மா என்ன ஆச்சு?
என்ன முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, என்னப்பா?
ஷோ, என்னம்மா சொல்றீங்க?
ஏண்டா உன்னை பார்த்தா எனக்கு தெரியாதா? முகமெல்லாம் வாட்டமா இருக்கே, என்னப்பா எதுவும் பிரச்சனையா?
எனக்கு என்னம்மா பிரச்சனை?
யாரு நேற்று ராத்திரியும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இங்கிட்டும் அங்கிட்டும் புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்த, போனை எடுத்து எடுத்து பார்த்தேன். கண்ணு முழியில உள்ளே போய் கிடக்குது. ஒன்றும் சரியில்லையே, ஏதோ பயந்துகிந்து போயிட்டியா? தினமும் நேரங்காலமாக வா வேலை முடிஞ்சான்னு சொன்னால் கேட்கறது இல்லை, ஆடி அசைஞ்சு லேட்டாக தான் வர்றது. இங்கிட்டு பயந்துட்டியா என்னன்னு வேற தெரியலையே. சாமியார்கிட்ட போய் துண்ணூறு வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு வேணா கிளம்புவோமா?
நான் என்ன சின்ன பிள்ளையாமா? கம்மனி இருங்கம்மா கொஞ்ச நேரம்.
முகமெல்லாம் வாட்டமாக கிடக்குது, ஏன் என்ன ஏதுன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாம. ஒழுங்கா எப்பயும் சாப்பிடுவேன், இன்னைக்கு சாப்பாடும் வேணான்ட்டு இருக்கிற.
காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன், பெத்தவங்களுக்கு தெரியாம தான் காதல் வளர்த்தேன்.
அது பெத்தவங்களுக்கு தெரியாம காதல் வளர்த்தியா? அந்த தொட்டப்பக்கட்டைக்கு எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க, உரி எடுத்து போடுவேன் பாத்துக்க.
அடியே அடியே அடியே, உன் புத்தி என்னைக்குமே இங்கேயே தான் போகும்.
வேற என்ன வெங்காயம்
ஏடி, உன் பையனுக்கு காதல் ஃபீவர் வந்துருச்சு போலடி.
வாயில் எனக்கு நல்லா வருது, வசம்ப வச்சு தேக்க. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ புள்ளைகிட்ட?
இதுல நடி இருக்கு? நானு யார் யாரு எப்ப எப்ப எப்படி நடந்துக்குவாங்கன்னு எல்லாம் தெரியும். அதுவும் இல்லாம நேத்து உன் பையன் எங்கிட்டு போயிட்டு லேட்டா வந்தான்ற விஷயம் உனக்கு தெரியுமா? எப்பா
போயிட்டு வந்திருப்பான், வேலைக்கு தான் போயிட்டு வருவான்.
ஆமா, உங்க பையன் வேலைக்கு போய் அப்படி கிழிச்சிட்டு வந்துட்டாரு. அடியா அடியா அடியே துப்பு கட்டவளே, உன் பையன் எங்க தெரியுமா போயிருக்கான்? நம்ம வருங்கால மருமவளை பாக்குறதுக்கு கோயிலுக்கு போயிருக்காண்டி.
சரி சரி, இப்ப எதுக்கு அந்த பேச்சு?
எல்லாம் பேச வேண்டிய பேச்சு தான். போய் பொண்ணை பார்த்துட்டு வந்தா மட்டும் போதுமா? அதுக்கு அடுத்து ஆக வேண்டிய வேலையை காலகாலத்துல பண்றது இல்லையா? நம்ம தான் இப்படி இருக்கிறோம், அவனுக்கு ஆசை பசமெல்லாம் இருக்க தானடி செய்யும். நம்ம பையன் நம்ம இருக்கிறதுனால மறைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இந்த காலத்து பையங்கள்லாம் எம்புட்டு சட்டு வேகத்துல போய்கிட்டு இருக்காங்க. காலையில பாக்குறாங்க, மதியானம் தாலி கட்டு, சாயங்காலம் குழந்தை பிறக்குது, அப்படி எல்லாம் வேக வேகமா போய்கிட்டு இருக்கு. நீ என்னம்மா இந்த வேகத்துல பேசிக்கிட்டு இருக்க?
சரி சரி, கொஞ்ச நேரம் உன் வாயை கொஞ்ச நேரம் சாத்து.
ஜாக்கிரதை இருக்கட்டும், இப்படியே விட்டுக்கிட்டு இருக்க கூடாது. சம்மந்தி வீட்டுக்கு போன் பண்ணி அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்க சொல்லுவோம். அப்பா டேய் மவனே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத சரியா? அப்பா கொஞ்சம் சரி சரி, உங்க ஆத்தாக்கறி பக்கத்துல இருக்கா, அதனால பேச்சு வாயை தொண்டை குழியில தாண்டி வர மாட்டேங்குது தெரியுது. என்ன பண்றது? நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ வேலைக்கு கிளம்புப்பா, நீ வேலைக்கு கிளம்பு. சரி லூஸ் சிரிக்கி வாயை சாத்திக்கிட்டு நிக்கணும் சரியா? இனி எல்லாம் நான் பாத்துப்பேன்.
கல்யாண பேச்சு பேசுகிறோம், பையன் முகத்தில் ஒரு சந்தோஷமுமே இல்லையே. இந்த ஆள் துள்ளி குதிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லையே முகத்தில். என்ன இவன் யோசிக்கிறான்?
<laughs> அடியே சீக்கிரம் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சிருக்க பணத்தெல்லாம் எடுத்துட்டு வரணும்டி. மருமவளுக்கு நகை போடணும், அதுக்கப்புறம் கொடி எடுக்கணும், அப்புறம் அந்த ரூம்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் என்னென்னமோ மேக்கப் பொருள் எல்லாம்ல இருக்குமாம்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க ரூம்ல தனியா வைக்கணும். அப்பதான் வர்ற பிள்ளைக்கு எல்லாமே நிறைஞ்சு இருக்கும் நம்ம வீட்டுல.
எடுத்துக்குவோம் எடுத்துக்குவோம்.
மருமகளே மருமகளே வா வா, நீ வலது காலை எடுத்து வச்சு வா வா, குணம் இருக்கும் திருமகளே வா வா, என் வீட்டுக்குள்ள கும்மி அடிக்க வா வா, ஹே வா வா.
3 நாளைக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வச்சாச்சு. வேற என்ன? ஐடென்டி கார்டு அது அங்கே இருக்குது, அங்கே கபோர்ட்லேருந்து எடுத்துக்கலாம். வேற என்ன? வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்தாச்சு. இது அரவிந்த் வாங்கி கொடுத்த வளையல். இதை போடலாமா? வேண்டாம் வேண்டாம், இது போட வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும். நம்மளே இனிமேல் அவன்கிட்ட பேசுகிறதே குறைச்சிக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தா அவனோட ஞாபகமாகவே தான் இருக்கும். குமாரி, அண்ணி சொல்லுங்க. நீ உங்கள் அண்ணாலாம் இன்னும் ஃபோனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலாமா போயிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இதை நினச்சாலே எனக்கு உடம்பு சரியில்லாமல் விட விடன்னு வர மாதிரி இருக்குது. அண்ணி என்ன நீ சொல்கிறீங்க? உடம்பு எதுவும் முடியலையா? இல்லைம்மா, இந்த பிரச்சனையை காதில் கேட்டதுலேருந்து ஒரு மாதிரி பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. அதான் நீ என்ன வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டியா? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ எடுத்து வச்சிட்டேன் அண்ணி. நான் வேணா லீவ் சொல்லிட்டு வேணா இருக்கட்டுமா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லைம்மா, நீ எதுக்கு உன் பொழப்ப கெடுத்துக்கிட்டு, நீயாவது போய் உன் வேலை வெட்டியாவது போய் பாரு. இங்கே எல்லாரும் வேற வந்திருக்காங்க, எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும், நான் பார்த்துக்கிறேன் சரியா? இல்லை நீ நான் வேணா பிரின்ஸிபல் கிட்ட பேசினேன்னா அவர் ஒத்துப்பார். இல்லைம்மா இல்லைம்மா, நான் பார்த்துக்க. நீ எப்படியா இருந்தாலும் எமர்ஜென்சி, இந்த மாதிரி நேரத்தில் நான் போனால் 3 நாள் ஆகும். ஏம்மா தப்பு பண்ணுறவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்காக நீ உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்க வேணாம் சரியா? நீ போ. அது என்ன வளையலா? ஆமாம் அண்ணி. சரி கையில் போட்டுக்க, ஏன் அங்கே வச்சிட்ருக்க? இல்லை அண்ணி, நான் ஏதாவது விசேஷத்துக்கு எதுவும் போட்டுக்கிறேன், இப்போ எதுவும் தேவையில்லை. அதான் எடுத்து உள்ளே வைக்க. சரி வா, காசு எடுத்து தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்கிட்ட காசு எல்லாமே இருக்குது. அண்ணன் எதுவும் ஃபோன் பண்ணாரு, காசு எதுவும் தேவைன்னா எமர்ஜென்சினா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நான் அப்படியே அக்கௌண்ட்லேருந்து மாற்றி விட்டுறேன். ஆ சரிம்மா. கையில் வேற காசே இல்லைம்மா சுத்தமாக. எனக்கே என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த மழை வந்து ஒரு வாரமாக வேலையும் இல்லை. இந்த உங்கள் அண்ணன் இப்போ வேலைக்கு போயிட்டு வந்தார், இந்த காசு வந்துச்சு, இந்த சீட்டு கட்டணும். அடுத்து இனி என்ன அடுத்தடுத்து பார்க்கலான்னு பார்த்தா அதான் ஆயுத பூஜை வந்துருச்சு. நான் ஒரு ஒரு 20-30 நாள் தான் கிடக்குது தீபாவளிக்கு. நான் அதுக்கே என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. செலவு செலவு செலவுன்னு செலவாக வந்துக்கிட்டு கிடக்குது.
நீ
இத்தனை வருஷமாக என்கிட்ட இருந்து 10 ரூபா கூட காசு வாங்கினதும் கிடையாது, எதையும் நீங்கள் 2 பேரும் எதிர்பார்த்ததும் கிடையாது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க. வந்தவங்களை மட்டும் பாருங்கள், ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள். அக்காவோட நம்பருக்கு காசு போட்டு விட்றேன், நீங்கள் எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். சரிம்மா, நான் எப்படின்னு பார்த்துக்கிறேன். சரி அண்ணி.
என் போன் அடிக்குதுடா, அம்மாட்ட எடுத்து கொடு. நீ எடுத்து கொடு. நீ தானே அங்க நிக்கிற, போய் எடுத்துட்டு வா போ. நான் இங்க நிக்கிறேன், நீ அங்க நிக்கிற, நீ வேணா போய் எடு.
என்ன எல்லாம் கிளம்பாம நின்றுக்கிட்டே இருக்கீங்க? பையன் எடுத்துட்டு கிளம்புங்கம்மா.
அந்த எடுத்துட்டு போறேம்மா. அம்மா உங்களுக்கு போன் வந்துச்சுமா. நான் போய் எடுத்துட்டு வரேம்மா. ஏம்மா இன்ன வரைக்கும் சொல்லும்போது போகல, இப்ப மட்டும் போறேன் பாருங்கம்மா.
ஐயோ நானே பல தலைவலியில இருக்கேம்மா, முதல்ல கிளம்புங்கம்மா.
ஹலோ மகா.
ஆ சொல்லுங்க. இன்ன வரைக்கும் உங்ககிட்ட இருந்து ஃபோனும் வரல ஒன்றும் வரல. எனக்கு என்ன பண்ணுறதுனே சத்தியமாக புரியல. எங்கே இருக்கீங்க?
திருநெல்வேலி வந்தாச்சு, ஸ்டேஷனுக்கு வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். நான் 5 நிமிஷத்தில் உள்ளே கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதான் இனிமேல் தான் போகணும். அவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க. நான் வேற நாங்கள் வந்ததுலேருந்து உங்களுக்கு ஃபோனும் பண்ணலை ஒன்றும் பண்ணல, எங்களை நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பீங்கன்னு தான் ஒரு ஃபோன் போட்டு சொல்லிட்டு வருவோன்ட்டு தான் நான் அவங்கள உள்ளே நிற்க வச்சுட்டு நான் வெளியே வந்தேன்.
சரிங்க சரிங்க. இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனையும் காணா ஒன்றையும் காணான்னு எனக்கு உயிரே இல்லை. அதுவும் இல்லாமல் ராத்திரி வேற அவ்வளோ நேரமாக போனீங்களே, என்னாச்சோ ஏதாச்சுன்னு பக்கு பக்குன்னு வேற கடந்துச்சு. டிவியை போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா அங்கிட்டெல்லாம் மழை மழைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஊருப்பட்ட மழையா?
ஆமாம்மா, வர முடியல, சரியான மழை, ரோடும் தெரியல ஒன்றும் தெரியல, வெளிச்சமே இல்லை. அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணி ஓட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ஓ சரி சரி. சாப்பிட்டீங்களா என்ன எல்லாரும்?
ஆமாம்மா, உள்ளே போனால் வெளியே வர முடியாது. ரொம்ப நேரத்துக்கு எல்லா ஃபார்மாலிட்டி முடிச்சு தான் வெளியே அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் பெரியப்பாவுக்கு வேற உடம்பு முடியல. இந்த நேரத்தில் அவர் அப்படியே வெறும் வயித்தோட கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல. அதான் சரி ஒரு 4 இட்லி வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு இந்த மாத்திரையை போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
ஓ சரி சரி. நீங்களும் அதையே பார்த்துக்கிட்டு சாப்பிடாம எதுவும் இருக்காதீங்க. நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கோங்க, சரிங்களா?
எங்கம்மா சாப்பிட்ற நிலமையிலேயே இருக்குது. இங்கே இதை நினச்சாலே பக்கு பக்குன்னு இருக்குது. இன்னும் உள்ள எதுவும் போகல. போனதா எப்படி என்னன்னு தெரியும்.
ம் சரி சரி.
மாமா அத்தையெல்லாம் வந்துட்டாங்களா?
இல்லைங்க இன்னும் வரல, வந்துட்டு இருப்பாங்க போல இருக்கு. முதல்ல ஃபோன் பண்ணேன், பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம் நாங்கள். வீட்டில் வேற யாருமே இல்லை அனுப்பி விட்றதுக்கு. அங்கே இவர் ஆறுமுகண்ணனை அனுப்பி விடலான்னு பார்த்தா அவர் எங்கேயோ வெளியே போயிட்டாரு. அதான் சரி என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படி சொன்னேன். அவங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்துடுறோம், நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்துடுவாங்கங்க.
சரி சரி, அவங்க வந்து என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து சாப்பிட்றது செஞ்சு கொடு சரியா? பூமாரி எங்கே வேலை கிளம்பியாச்சா?
ஆமாங்க, 3 நாள் ட்ரைனிங் இருக்குல்ல, அதனால் அவள் ட்ரைனிங் இருக்குன்றனால அங்கே கிளம்பிட்டா.
சரி, பிள்ளைய பார்த்துக்க, பிள்ளைக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்து அனுப்பி விடு சரியா? பிள்ளைங்களையும் பார்த்துக்க. மழை எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, சும்மா அங்கே இங்கேயும் நனைய விட்டுக்கிட்டு இருக்காம. ஆ சரியா? நான் அவ்வளோதான், மணி ஆகிப்போச்சு. இனி உள்ளே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அங்கே போய் அதை பார்க்குறேன். நீங்கள் பாருங்கள் சரியா? ஃபோன் பண்ணால் எடுக்க முடியாது உள்ளே போயிட்டா. அதுக்காக தான் சொன்னேன், ஃபோன் எதுவும் அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நாங்களே எல்லாம் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறோம்.
ஆ சரிங்க, சரி பார்த்து பத்திரம்.
ஏய் பூமாரி,
ஏய் நீ எதுக்கு வந்த?
ஏய் நான் தானே வருவேன். இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன வேறவங்களா வந்தாங்க?
அதுக்குன்னு இல்லை, நான் பஸ்ஸில் போய்க்கிறேன்.
பஸ்ஸில் போறியா? எதுக்கு?
இதுக்கு வேலைக்கு போகிறதுக்கு தான்.
இதுக்கு முன்னாடி என் வண்டியில தானே வந்த, இப்போ என்ன?
இல்லை ஒருத்தரை மீட் பண்ண வேண்டியது இருக்குது, அதான்.
யாரை வேணாலும் நீ மீட் பண்ணு, முதல்ல வண்டியில ஏறு.
ஐயோ புரிஞ்சுக்கோவே, எனக்கு வேலை இருக்குது சரியா? சும்மா நான் ஒன்றும் விளையாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கல.
இப்போ என்ன கேட்டுட்டே இப்போ எதுக்கு நீ காலையில மூஞ்சி காட்டுற என்கிட்ட?
நான் ஒன்றும் யாருக்கிட்டையும் மூஞ்சி காட்டல, நான் என் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப நான் வேலை இல்லாம வெட்டியா இருக்கேன்னு சொல்றியா?
இங்கே பாரு அரவிந்த், நான் அதெல்லாம் மீன் பண்ணி சொல்லலை, புரியுதா? ஏன்னா ஒருத்தரை பார்க்க வேண்டியது இருக்குது, பஸ்ஸில் போனால் தான் அவரை மீட் பண்ண முடியும். அதனால நான் பஸ்ஸில் போய்க்கிறேன். நீ என் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பு.
சரி, நீ யாரை மீட் பண்றேன்னு சொல்லு.
அது எதுக்கு உனக்கு? நீ யாரை மீட் பண்ணுற என்னன்னு நான் கேட்குறேனா?
நீ கேட்கறதுக்கு முன்னாடியே நான் சொல்ல தானே செய்யறேன். யாரை மீட் பண்ற?
சும்மா விதாண்டவாதமாக பேசிகிட்டு இருக்காத, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீ உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன், நீ வான்னு சொன்னேன்.
சொன்னா புரிஞ்சுக்கோவே, ஏன் இப்படி புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்க? நீ என்ன சின்ன பிள்ளையா?
ஏய், என்னைக்கு நான் தானே கூட்டிட்டு போவேன் கூட்டிட்டு வருவேன், இப்போ மட்டும் என்ன? ஓ புரிஞ்சு போச்சு, நேற்று உன்னை அங்கே விட்டுட்டு வந்துட்டேன்ற கோவமா?
எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் கிடையாது.
ஓ ஓகே ஓகே, இனிமே என் வண்டியில் ஏற மாட்டேன் அப்படிதானே?
அப்படின்னு இல்லை, நான் ஒரு சிலரை மீட் பண்ணணும், இனி இதெல்லாம் செட் ஆகாதுன்னு தோணுச்சு, அதான்.
சரி ஓகே, நான் இனி உன்னை டிஸ்டர்ப் பண்ணலை, போதுமா? யார் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் தேடி தேடி வரேன்ல, அதனால என்னை பார்த்தா அப்படிதான் எல்லாத்துக்கும் தெரியுது. ஓகே, நோ ப்ராப்ளம், பத்திரமா போ சரியா?
சாரிடா அரவிந்த், எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலடா. என்னால் உன் வாழ்க்கையில் என்னைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுடா. அந்த பாட்டிமா பேசும்போது என் மனசுக்கு அம்பிட்டு கஷ்டமாக போச்சுடா. என் ஃப்ரெண்டுடா, என் ஃப்ரெண்டு, நீ நல்லா இருக்கணும்டா. சரி சரி, எல்லாரும் வாங்க, மணி ஆகி போச்சு, போவோம் வாங்க.
வாங்க சார், அவங்கள கூட்டிட்டு வாங்க.
டேய் சரவணா, இப்ப கூட தூங்கும் போது சிரிக்கிற முகம் மாதிரியே இருக்கே, அந்த மாதிரியே தெரியலையேடா சரவணா.
டே அண்ணா, எந்திரிடா, உன் தம்பி வந்திருக்கேன் பாரு. எத்தனையோ தடவை எங்களை பார்க்கணும்னு நீ ஆசைப்பட்ட, அப்ப நாங்க வரலடா. ஆனா இன்னைக்கு நாங்க இங்க வந்து நிக்கிறோம். எங்களை பார்க்கறதுக்கு நீ இருந்தும் இல்லாம போயிட்டியேடா. அண்ணே, அண்ணே.
சரவணா எந்திரிடா, எங்ககிட்ட பேசுடா தம்பி. டேய் உன் அண்ணன் சந்தோஷம் வந்திருக்கேன்டா. அப்பன் பேச்ச கேளுடா, அப்பன் பேச்ச கேளுடா, நீ எத்தனை தடவை சொன்னேன். வீணா போனது பேச்ச கேட்டு இப்படி ஆயிட்டியேடா சரவணா. இதை எங்கிட்டு போயிடா, இந்த பாவத்தை நான் கழுவுவேன். தவறுந்து பெத்தேனேடா உன்னைய, அம்முட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தேனடா. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இருக்குதோ இல்லையோ, அம்முட்டு கொடுத்து உன்னைய வளர்த்தேனடா. இப்படியெல்லாம் எங்களை விட்டுட்டு போறதுக்கா? வயசான காலத்துல நானே உசுரோட இருக்கேன்டா, உனக்கு இது தேவையாடா?
டே அண்ணா, நீ ஆயிரம் தான் தப்பு பண்ணாலும் இந்த நிமிஷம் எது நீ பண்ணின தப்பு எதுவுமே என் கண்ணுக்கே தெரியலடா. வாடா அண்ணா, திரும்பி வாடா. டேய் பேசுடா அண்ணா, எப்பயும் என்கிட்ட சண்டை போடுவியே, சண்டை போடுடா. எனக்கு எதுவுமே கொடுக்காம அம்மா உன் மேல அம்புட்டு பாசம் கொட்டி செல்லம் கொட்டி வளர்த்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் அனுபவிக்க நீ வேணாமா? வாடா. டே அண்ணா, எந்திரிடா.
பார்க்கவே சங்கடமா இருக்கு.
சார் வாங்கம்மா வாங்க. சரவணா, டேய் சரவணா, அம்மாவை பாருடா. டேய் சரவணா.
ஏய், என் புள்ள மேல கையேற்றி கையேற்றி முதல்ல.
என்னங்க பேசுறீங்க? உங்க புள்ள எங்க புள்ளன்னு? நம்ம புள்ளைங்க, நம்ம புள்ள.
யாருடி நம்ம புள்ள? யாரு நம்ம புள்ள? சின்ன வயசுல அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து அவனை கெட்டு குட்டிச்சோறு ஆக்கிறாத ஆக்கிறாதுன்னு உன்னை எத்தனை தடவை தலையால அடிச்சுக்கிட்டு சொன்னேன். ஒரு வார்த்தை என் பேச்ச கேட்டியாடி? உன் இஷ்டத்துக்கு பையனை அப்படி இப்படின்னு வளர்த்து இன்னைக்கு பாருடி எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு அனுபவி பாருகத்தி. ஐயோ, நீ செத்து போயிருந்தா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேன்டி. திருந்தி வாழணும்னு ஆசைப்பட்ட பையன் இப்படி போய் சேர்ந்துட்டானேடி. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி?
ஏங்க நீங்க நெஞ்சில சுமந்தவரு தூக்கி வளர்த்தவரு தான். ஆனா நான் 10 மாசம் சுமந்து பெத்தேன், சுமந்து பெத்தேன். எத்தனை வருஷம் கழிச்சு பிறந்த பிள்ளைன்னு எனக்கு தான் இந்த வலி வேதனையும் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? காசு சம்பாரிச்சிட்டு வந்து வீட்டுல கொடுத்தா மட்டும் போதுமா? பிள்ளைங்களுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சது நானு. எனக்கு தான் தெரியும் அந்த வலி வேதனை என்னன்னு.
அப்படி
நீ கொடுத்ததுனால தாண்டி இன்னைக்கு என் பிள்ளை இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்க. படுபாவி பாதகத்தி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, கோபத்துல என்னாவது பண்ணிவிடுவேன். சார் அவளை கூட்டிட்டு போங்க சார், அவளை கூட்டிட்டு போங்க சார். இவன் பக்கத்துல நின்னா கூட இவன் ஆத்மா சாந்தி அடையாது சார். அவளை கூட்டிட்டு போங்க சார். இவளாலதான் சார் கெட்டு குட்டிச்சவரா போயிட்டா. ஏதோ என் சின்ன மவனாச்சு என் பேச்ச கேட்டு இன்னைக்கு இப்படி நிக்கிறான். இல்லைன்னு இவனையும் சேர்த்து இப்படி உட்கார படுக்க வச்சிருப்பா சார் இவன். அவளை என் கண்ணு முன்னாடி காட்டாதீங்க சார், கூட்டிட்டு போங்க சார்.
சார் சார் உங்கள் வருத்தம் என்னன்னு புரியுது. நாங்கள் ரொம்ப நேரம்லாம் வச்சிருக்க முடியாது, கொஞ்ச நேரம் தான் வச்சிருக்க முடியும். அவங்களுக்கு இதுதான் டைமு. இந்த டைமுக்குள்ளே பார்த்துட்டு அவங்களையும் அடுத்து ஜெயிலுக்கு அனுப்பணும். அதை புரிஞ்சுக்கோங்க.
சார் இவெல்லாம் என்னைக்குமே திருந்த மாட்டா சார். திருடனாய் படுத்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவெல்லாம் திருந்தனா உண்டுதான். ஆனா இவெல்லாம் திருந்த மாட்டா சார். இவெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி கட்டிட்டு தான் சார் திருந்தி அவ போவா. என் பையனை பார்க்க பார்க்க வயித்தெரிச்சலா இருக்கே. ஐயோ ஆண்டவனே.
ரொம்ப அழாதீங்க, கோவப்படாதீங்க, அப்புறம் உங்களுக்கு உடம்பு முடியாம போயிடும்.
என்னங்க உங்களுக்கு உடம்பு முடியலையா?
ஏய் என்கிட்ட நீ பேசாதடி, பேசாத. எனக்கு ப்ரெஷர் தூக்கிரும் போல இருக்குது. நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் அப்புறம் மரியாதையா இருக்காதுன்னு சொல்லிவிட்டேன்.
டேய் சரவணா எந்திரிடா, அம்மா வந்திருக்கேன்டா. 13 வருஷம் ஆகி போச்சு உன்னைய பார்த்து. உன்னை இப்படியா நான் பார்க்கணும்? ஊர் உலகத்துல எவனுமே போடாத துணிமணி தான் நீ போடணும்னு சொல்லி எல்லாம் பிராண்டட் வேணும் பிராண்டட் வேணும்னு ஒவ்வொரு துணியும் 15,000 20,000 30,000 போட்டு கூட வாங்கி கொடுத்தேனே. கடையில எது வேணாலும் ஒரு நிமிஷம் கேட்ட அடுத்த செகண்ட் கொண்டு வந்து நிறுத்தினேனே. அப்படியெல்லாம் தங்கம் தங்கமா வளர்த்தேனே. பாலும் தேனும் தனமாவுமா கொடுத்து கொடுத்து அப்படி வளர்த்த புள்ள இன்னைக்கு இப்படி ஆயிட்டானே.
ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுலையும் சுண்ணாம்பையும் வச்சதுனால தாண்டி இன்னைக்கு இங்கிட்டு வந்து விளைஞ்சிருக்குது. என் தம்பி பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரி, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரி நீ செஞ்ச அதனோட பாவம் தான் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஈடேறாம கிடக்குதுங்கடி, ஈடேறாம கிடக்குதுங்க.
எங்க நான் மனசு நொந்து போயிட்டேங்க. இனி பழச பேசி எதுவும் ஆக போறதில்லை. அதை விட்டு தொலைங்க. நாங்க பண்ணினது பாவம் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குண்டான கூலியை கடவுள் எனக்கு நல்லா கொடுத்துட்டேன். என் பையனை இப்படி வந்து பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஊர்ல எல்லாரும் வீட்லயும் ஏதாவது ஒண்ணு அடிச்சுட அம்பிட்டு சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு என் வீட்டுல ஒண்ணு நடக்கும்போது, என் பிள்ளைக்கு ஒண்ணு நடக்கும்போதுதான் அந்த நரக வலியை நான் உணர்றேங்க. சந்தோஷம் சந்தோஷம் மன்னிச்சிருப்பா. உன்னை அழிக்கணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள பாம்பு விட்டேன். இன்னைக்கு என் புள்ள வாழ வேண்டிய வயசுல சரிஞ்சு கிடக்குறானே. இதெல்லாம் நான் பார்க்கணுமா? இதெல்லாம் பார்க்க நான் உசுரோட இருக்கணுமா? ஆண்டவா, என் உயிரை எடுத்துக்கப்பா.
நடிக்காதடி, நடிக்காத. நீ நல்லவ வேஷம் போட்டுக்கிட்டு நடிக்கிறவன் எனக்கு தெரியுடி. ஊர் உலகத்துல எவன் நம்பினாலும் சரி, நான் நம்ப மாட்டேன்டி, நான் நம்ப மாட்டேன்டி.
சார், இவ சரியான கேடி சார். இவளை கூட்டிட்டு போங்க சார், இவளை கூட்டிட்டு போங்க. இவன் மூஞ்சில முழிச்சா கூட அது பாவம் வந்து சேரும். அப்பா, என்னப்பாச்சு? என்ன ஆச்சு?
என்னங்க உடம்பு சரியில்லாத உடம்போட நீங்க அழுதுகிட்டு ஏதாவது இழுத்துக்காதீங்க.
ஏய், நீ இங்க நிக்கிறதுனால தாண்டி எனக்கு உடம்பு முடியாம போய்கிட்டு இருக்கு. சார், இவளை கூட்டிட்டு போங்க சார்.
ஏங்க வாங்க, உள்ள வாங்க. இல்ல சார், நான் என் பையனை விட்டுட்டு வர மாட்டேன் சார். என் பையன் தான் சார் என் உயிர் உலகம் எல்லாமே. இவன் நல்லா இருக்கணும், இவன் வாழ்க்கையில சாதிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். இப்படி வந்து படுத்து நிக்கிறான். நான் வரமாட்டேன் சார், நான் வரமாட்டேன். இவனை விட்டுட்டு நான் வரவே மாட்டேன்.
ஏய், ரொம்ப நடிச்சிட்டு தெரியாத, போடி போடி முதல்ல.
தயவு செஞ்சுதான் நீங்க போங்களே. எதுக்கு எங்களை பாடா படுத்தி எடுக்கிறீங்க? ஒரு தடவையாவது எங்க அண்ணனை நாங்க பார்த்துட்டு போயிடுறோம்.
டேய், நீயுமே என்ன இப்படி பேசுற பத்தியா? அம்மா திருந்திட்டேன்டா, முதல்ல மாதிரி இல்லடா. என்னைக்கு சொந்தம் பந்தெல்லாம் என்னை விட்டு இத்தனை நாள் இத்தனை வருஷம் இங்கே நான் தடிச்சிருந்தேன்னு அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன்டா சொந்த பந்தனா என்ன ஏதுன்னு. ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு வெறும் பழைய கஞ்சியை ஊத்துன பாவத்துக்கு எத்தனை நாள் பசியும் பட்டினியுமா இருந்தேன். அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, ஒருத்தரை கஷ்டப்படுத்தணும்னா பிற்காலத்துல அது நம்ம தலையோட வந்து வெடியும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்பா. புரிஞ்சுக்கங்கப்பா என்னைய, என் பையனை இந்த ஒரு தடவையாவது பக்கத்துல இருக்க விடுங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும். சரி, இன்னும் 10 மினிட்ஸ் தான் இருக்கு. அதுக்குள்ள பார்க்க வேண்டிய அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவரை பார்க்க முடியாது. ஐயோ ஆண்டவனே, எப்பா சரவண எந்திரிடா டேய், எப்பா இதுக்கப்புறம் உன்னைய பார்க்கவே முடியாதுன்னு சொல்றாங்கடா, எந்திரிடா.
டேய் சரவணா, எந்திரிப்பா. அப்பா வந்து ஒரு நிமிஷம் பாருடா. டேய் சரவணா, சரவணா.
சார் நீங்கள் கொஞ்சம் வாங்க.
சொல்லுங்க சார்.
சார், அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தான் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த 10 நிமிஷத்தில் வந்து பாடி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
Okay sir.
ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் சைன்லாம் போட வேண்டியது இருக்குது. கொஞ்சம் வரீங்களா?
சரிங்க சார். சந்தோஷ் வரியா? நீ இருக்கியா? நானும் வரேன்ப்பா, வா.
ஐயோ, எறும்பு அண்டாம தூசி துரும்பு சேராம தங்கமே ஒன்ன நான் வளர்த்தனே, என்ன பாதியில விட்டுட்டு நீ போயிட்டியே ராசா, இப்படி என்ன பாதியில விட்டு நீ போயிட்டியே.
எம்மாடி வாமா, வாங்கப்பா. நம்ம தம்பி ஃபோன் பண்ண அப்படியே என்ன என்ன சொன்னாங்க? அம்மா முதல்ல தான் ஃபோன் பண்ணாங்க. வெள்ளனையே போயிட்டாகலாமா, போயிட்டு இப்போ உள்ளே விட்டுருவாங்க, அங்கே போனதே என்ன எது தெரியும் அப்படின்னாரு.
நேற்று நைட்டு கிளம்பும் போது ஃபோன் பண்ணோம். இப்போ ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு.
ஆமாப்பா, உள்ளே கூட்டிகிட்டு போய் உள்ளே போயிட்டா ஃபோன்லாம் ஆன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்களாம். அதனால சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொன்னார்.
அதான் நாங்கள் என்ன பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி பார்ப்போம். காலையில் அவங்க அங்கே வாங்கன்னு சொல்லிட்டா அப்படியே அங்கே போயிடுவோம்.
அங்கே போய் பார்த்துட்டு வந்துருவோன்ட்டு நாங்கள் அங்கே போகலான்னு பார்த்தோம். அவங்க போனை எடுக்கலன்னு சரி இங்கே வந்துட்டோம். உங்களில் யாருக்காவது ஏதாவது ஃபோன் பண்ணியிருந்தா என்ன ஏதுன்னு தெரியுமே அப்படின்னு. இங்கே எதுவும் எடுத்துகிட்டு வருவாங்களா என்னவாம்மா? இல்லைம்மா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்களாம்மா, அங்கேயே எல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாங்களாம். ஓ சரிம்மா சரிம்மா, நாங்கள் என்னவோ ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டே இருந்தோம், பக்கு பக்குன்னு இருந்துச்சு. சரி வாங்கம்மா, உள்ளே வாங்க, ஏன் வெளியவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? இந்த வரோம்மா வரோம். நீ ராத்திரில இங்கே தான் இருக்கியாம்மா? ஆமாம்மா, நான் அங்கே போகவே இல்லை, இங்கேயே தான் இருக்கேன். உமா பார்த்துக்க, நான் உள்ளே போய் அவங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வைக்கிறேன்.
ஆ சரிங்க. நீ
எங்கம்மா பிள்ளைங்களெல்லாம் காணோம்?
எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க. வீட்டில் இருந்தால் என்னத்தை பண்ணுறது?
ஓ சரிம்மா சரிம்மா.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி மட்டும்தான் பள்ளிக்கூடம், அப்புறம் லீவு தான். அதனால தான் சரி இன்றைக்கி எதுக்கு படிப்புக்கு எடுக்கணும், நாளைக்கு வீட்டில் தானே இருக்குங்கன்ட்டு தான் அனுப்பி வச்சிட்டோம்.
சரி, அவங்க எங்கே ஆளை காணோம்?
அத்தை உள்ளே இருக்காங்க. வாங்க உள்ளே வாங்க, உள்ளே வாங்க மாமா.
ஆ இந்த வரம்மா. நேற்று ஏதோ கோவத்தில் திட்டிட்டேன், அதுக்கோசரம் ஒரு ஃபோனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை இப்போ வரைக்கும். இவர் என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னே தெரியலையே. ஊர் உலகத்துல எல்லாம் பொண்ணுங்க கோவச்சுக்கிட்டா பசங்க எப்படி பேசுப்பா பேசுப்பான்னு ஃபோனா அடிக்கிறானுங்க. இவரும் ஃபோனும் பண்ண மாட்டேங்கிறாரு, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு. இவருக்கு நம்மளே போயிட்டு எல்லாம் பண்ணணும் போல இருக்கே. ஷோ, பேகை மறந்துட்டே வச்சுட்டு போயிருப்பேன், மணி வேற ஆயிடுச்சு.
பிடிச்சவன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாளான்னு பார்ப்போம்.
நான் மீட்டிங்க்கு போகிறேன், போயிட்டு வரேன்.
வித்யா மேம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்குறீங்களோ?
தீமுறை பிடிச்சவன் இவங்கிட்ட தான் பேசுகிறேன், ஆனால் பாரு காது கொடுத்து கேட்குறேன் நான்.
ஏன் சார் நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், என்ன ஏன் இழுக்கிறீங்க?
இல்ல மேம், யாரும் எங்கேயோ போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதான் உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களோன்னு கேட்டு நான் கேட்டேன்.
மேம் உங்ககிட்ட தான் சொன்னேன், போயிட்டு வரேன். ஆ ஓகே டீச்சர்.
இப்ப கூட பாரு, போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்றாளா? யாரோ எவர்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு போறான்.
என்ன சார் எதுவும் சண்டையா?
என்னன்னே தெரியல டீச்சர், இந்த பொண்ணுங்க மனசை புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குது.
ஆனால் ஏன் சார் நீங்கள் வேற, பொண்ணுங்க மனசை எந்த காலத்துலையும் புரிய முடியாது, அது ஒரு புரியாத புதிர்.
அது வேணா உண்மைதான் டீச்சர். பொண்ணுங்க மனசை என்னைக்கும் புரிஞ்சுக்க முடியாது. ஐயையோ, நேற்று தான் சண்டையில் முடிஞ்சுது, இன்னைக்கு காலையிலே ஃபோன் பண்ணுறாளே, என்ன ஏதுன்னு வில்லங்கம் தெரியலையே. சரி பேசுவோம்.
ஹலோ.
ம் கேட்குது.
நேற்று தான் சண்டை, அதுக்குன்னு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டீங்களா?
இல்லை நீ கொஞ்சம் டென்ஷனில் இருந்த, அதான் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு.
ஓ, நான் டென்ஷனில் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ண மாட்டீங்க. இதுவே வேற ஒருத்தவங்க டென்ஷனாக இருந்தால் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்கள பேச வைப்பீங்க.
நான் ஸ்கூலில் இருக்கேன், ஸ்டாஃப் ரூமில். நான் சத்தமாக பேச முடியாத சூழ்நிலை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
எத்தனை மணி ஆச்சு இப்போ? ஆ எத்தனை மணின்னு கேட்குறேன் இப்போ.
ஏன் உன்கிட்ட வாட்ச் இல்லையா?
என்ன இப்படி பேசுறீங்க?
ஏம்மா டைம் என்னன்னு கேட்டியம்மா, அதான் கேட்டேன் உன்கிட்ட வாட்ச் இல்லையா அப்படின்னு.
மணி 3:30, இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் கூட நீங்கள் எனக்கு பண்ணலை. ஆ
இல்லைம்மா, வேற ஒரு டென்ஷன், அதான் ஃபோன் பண்ண முடியல.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு நான் 10ஓட 11 தானே, எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டா போதும். ஆ நான் தான் உங்களை முக்கியம், இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனு பண்ணலை ஒன்றும் பண்ணலைன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கல, அப்படி தானே?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ரொம்ப டென்ஷனில் இருந்த, சரி மறுபடியும் ஃபோன் பண்ணால் நீ எது கோவத்தில் இருப்ப, உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான் நினச்சேன். மற்றபடி நான் வேறு எதுவுமே நினைக்கல.
சரி ஓகே, இன்னைக்கு நம்ம மீட் பண்ணுவோம், ஓகேவா?
இல்லைம்மா, எனக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, அதனால இன்னைக்கு முடியாது. நேற்று மீட் பண்ணதுக்கே டங்கவர் கிழிஞ்சிருச்சு, மறுபடியும் இன்னைக்கு வேற மீட் பண்ணி உங்ககிட்ட நாக்கு தள்ளி சாவறதுக்கா?
ஹலோ ஹலோ, இன்னைக்கு நம்ம மீட் பண்ணுவோம், ஓகேவா?
ஆ கேட்குது லைலா, சொல்லு.
வந்துருங்க.
ஏம்மா எனக்கு வேலை இருக்குமா, நான் சும்மா ஒன்றும் இல்லை.
ஓ, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, நீங்களே எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க?
ஏம்மா அது வேற இது வேறம்மா, அப்போ நான் உன் கூடயே தான் இருப்பேன் ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதுக்கப்புறம்.
இப்போ நம்ம மீட் பண்ணணும், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
ஐயோ சாமி, என்னால் முடியல. சரி, எனக்கு டைம் கிடைச்சோடனே நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், அப்போ வந்தால் போதும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து நிற்கணுன்றது இல்லை.
ம், இன்னைக்கு கோவிலுக்கெல்லாம் வேணாம், வேற எங்கிட்டாவது மீட் பண்ணலாம். வரும்போது நீங்கள் தனியாக வந்தால் போதும், யாரையும் கூட்டிகிட்டு வர வேணாம்.
சரிம்மா, நானும் யாரையும் கூட்டிகிட்டு வரல, நீ யாரையும் கூட்டிகிட்டு வராது, சரியா?
ம், ஓகே ஓகே. அப்புறம் எங்கள் அப்பா கல்யாணத்து விஷயம் பற்றி உங்கள் வீட்டில் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க?
என்னம்மா உங்கள் வீடு எங்கள் வீடுன்னு? நம்ம வீடுமா.
சரி, நம்ம வீட்டில் என்ன சொன்னாங்க?
அப்பா அங்கே வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா, சரி. அதுவும் இல்லாமல் நமக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் ஷூட்டு, அதுக்கப்புறம் ப்ரீ என்கேஜ்மெண்ட் ஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் நீங்கள் கல்யாணம்னா அதுக்கு முன்னாடியே லீவ் போடுற மாதிரி இருக்கும். இப்போயே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க.
இவன் கல்யாணத்துக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் அதுக்கு முன்னாடி 10 ஃபோட்டோ எடுத்தாலும் ஏதோ ஒரே ஒரு ஃபோட்டோவை தான் வீட்டு ரூமில் மாட்ட போகிறோம். மொத்தத்தையுமாமா ரூமில் மாட்ட போகிறோம். அதுக்கு எதுக்குமா தேவையில்லாத வெட்டி செலவு?
அதானே, வசதியான பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணால் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் தான் ஒன்றும் இல்லாத அன்னாடங்காட்சியாச்சே, உங்களுக்கு என்ன இதெல்லாம் பற்றி புரியும்?
அன்னாடங்காட்சியாகவே இருந்துட்டு போறேன். அன்னன்னைக்கு சம்பாரிச்சாதான் என் வீட்டில் உழ வைப்போம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த மாதிரி அடுத்தவங்க மனசை காயப்படுத்துற அளவுக்கு பேச மாட்டோம். நீ பணக்காரியாவே இரு, நான் ஒன்றும் இல்லாதவனா இருந்துட்டு போறேன். ஆனா இன்னொரு தடவை எனக்கு ஃபோனுன்றதை பண்ணாத, சரியா? நல்லா வசதியான பணக்காரனா பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்க.
இப்போ ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
ஏமா உன்னை பத்தி பேசினா உனக்கு எவ்வளவு வலிக்குது, அந்த மாதிரி தான் என்னோட ஸ்டேட்டஸ் பத்தி பேசினா எனக்கும் வலிக்கும், புரிஞ்சுக்கோ முதல்ல. நான் என்னமோ வேணும்னு பண்ற மாதிரி பேசிட்டு இருக்க.
இப்போ என்ன நடந்துச்சு sir? What happened?
Nothing ma'am, nothing. இங்க பாரு, நான் இந்த டைம்ல நான் சொல்லிட்டு இருக்கேன், பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க, என்னை கத்த வைக்காத, புரியுதா? இந்த மாதிரி முதல்ல பேசுறதை நிறுத்து.
Sorry, I'm really sorry. தெரியாமல் பேசிட்டேன், தெரியாமல் வாயில இருந்து வந்துருச்சு.
ஏமா அதே வார்த்தை என் வாயிலேருந்து வருமா? வரும்போது உன் மனசு தாங்காது, புரியுதா? புரிஞ்சுக்கோ.
சரி ஓகே, சாரி. இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணுவோமா?
ம், பார்க்கலாம்.
ம், கிளம்பும்போது இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன்.
ஓகே, தயவு செஞ்சு இப்போதைக்கு நீ போனை வை.